உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. Bihar தேர்தலோட முடிவுகள் வந்துருச்சு. நியாயமா இதுக்கு தலைப்பு வந்து பீகாரில் BJP திகாரில் திமுக அப்படின்னு தான் வைக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது BJP ஜெயிச்சதால நீங்க சந்தோஷப்படுறீங்களா, BJP யாரா அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் அப்புறம், இப்படிலாம் கிடையாது, நீங்க என்ன நினைச்சிட்டு போங்க. எனக்கு பெருத்த சந்தோஷம் என்னன்னா, இந்த ஜன் சூரஜ்னு ஒரு கட்சி, இந்த பிரசாந்த் கிஷோர்னு ஒரு வியூக வேணாம் கெட்ட வார்த்தை வருது, அந்த ஆளு முட்டைய போட்டிருக்காரு, ஜீரோ. எனக்கு இது ரொம்ப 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 பெரிய சந்தோஷம் இந்த ரிசல்ட் வந்ததுலேயே இதுதான். ஏன்னா ஏண்டா டேய் 380 கோடி ரூபா உனக்கு பணம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒண்ணுத்துக்கு உதவாத பீச விடியல்னு விளம்பரம் பண்ணி எங்க தலையில கட்டிட்டு போனிய. 4.5 வருஷமா நாய்ப்படாத பாடுபடுறமே, எங்க பாவம் உன்னை சும்மா விட்டுருமாடா அப்படின்னு தானே கேக்குற மாதிரி இருக்கு. இந்த வியூகம் வகுக்கிறேன் கிழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலா இவன் வியூகம் வகுத்தெல்லாம் ஒண்ணும் இங்க தமிழ்நாட்டுல கிழிச்சிடல, அது வேற விஷயம். இருந்தாலும் வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 380 கோடியை வாங்கிட்டு போயிட்டு ஒரு தண்ட கருமாந்திரத்தை நம்ம தலையில கட்டிட்டு போனா நம்ம சாபம் அவனை சும்மா உடுமா விடாதான். எங்க பாவம்லாம், எங்க பாவத்தை வாங்கினதோட பலன் தான் இன்னைக்கு முட்டையை போட்டிருக்க மிஸ்டர் பிரசாந்த் கிஷோர் அவர்களே. வியூக வகுப்பாளர், ஏடா ஊருக்கெல்லாம் வியூகம் வகுக்கிறீங்க, உங்களுக்கு வகுத்துக்க தெரியலையா? வாத்தியார் புள்ள மக்கு, போலீஸ்காரன் புள்ள திருடன் அப்படிங்கிற கதையா தானே இப்ப உங்க கதை ஆகிப்போச்சு. இனிமே அந்த வியூ ஈகோண்டி அவனாவது இங்க இருந்து 4 வார் ரூமை தூக்கிட்டு வந்து இங்க பார்க்க எங்கன்னா எட்டி பாத்தீங்க. நல்ல வேலை விஜய் இவனெல்லாம் கழட்டி விட்டாரு. இது வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அப்படின்னு வச்சுக்க வேண்டியதான். இவெல்லாம் வியூகம் வைக்கிறேன் கிழிக்கிறேன்னு நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை புடிங்கிட்டு போயிட்டு உங்களை நடுத்தரில் விட்டுருவாங்க. இவனெல்லாம் கூட சேர்க்காதீங்க. ஏற்கனவே வேற நீங்க my dear arms brother அப்படின்னு சொன்னீங்கல்ல, ஆர்ம்ஸ் பிரதரை கையை திருப்பி புறங்கையை பின்னாடி வச்சு உடைச்சி உட்கார வச்சுட்டாங்க பீகார்ல. அதனால இந்த மாதிரி ஆளுகள்லாம் நம்பாதீங்க, கட்சி தொண்டர்களை நம்புங்க. எல்லா கட்சிக்காரர்களும் சொல்றேன். இந்த வியூகம் வகுக்கிறேன்னு வடநாட்டுல இருந்து எவனையாவது கூட்டு வந்து வாரணும் நடத்திட்டு அவன் 1000 கோடி 200 கோடி 300 கோடின்னு வாங்கிட்டு திட்டு போறதுக்கு உங்க கட்சிக்காரனுக்காவது 1000 500 கொடுத்துட்டு போங்க, அப்படியாவது அவன் நல்லா இருந்துட்டு போட்டு தின்னுட்டு போட்டோம் அப்படிங்கறதான் நம்மளோட பார்வை. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்ப ஜெயிச்சவர்கள் நிதிஷ்குமார் கட்சியா இருக்கட்டும், BJP கூட்டணி எல்லாருமே சரி எடுத்துக்கோ, NDA கூட்டணியில இருக்கிற எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னா, இது மோடியின் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி, நிதிஷ்குமாரின் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி, NDA கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம். இதுல உண்மை இல்லை நான் சொல்றேன். இந்த பக்கம் நம்ம திமுக கரகாட்ட கோஷ்டி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இவங்க உடனே SIR 17 லட்சம் ஓட்டை அறுத்து தள்ளிட்டாங்க, இல்லாட்டி நாங்க அறுத்து தள்ளியிருப்போம், இது வந்து தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சுக்கிட்டு கள்ள ஓட்டு போட்டாங்க, நிதிஷ்குமார் வந்து 10,000 பணம் கொடுத்து ஜெயிச்சுட்டாரு, இப்படி எல்லாம் இவங்க உருட்டுவாங்க. இது செல்வ பெருந்தகை இதுக்கு ஒரு படிக்கு மேல போய் இது தோல்வி இல்லை, இதை தோல்வி அப்படின்னு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி சொல்றது இத அப்படின்னா, நாங்க ஊருக்கு போல லைட்டா உறிஞ்சு பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சத்தியமா நான் இப்படிலாம் பேசுற ஆள் கிடையாது. எனக்கு அவ்வளவு கோவம், அவ்வளவு காமெடி வருது இவங்கெல்லாம் பேசும்போது. ஆக்சுவலா இந்த வெற்றிக்கு உண்மையான காரணம் யாரு தெரியுங்களா? நிச்சயமா நான் சொல்றேன், இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் ரெண்டு பேர். ஒண்ணு சிராஜ் பஸ்வான், இன்னொன்னு அசாதீன் ஒவைசி. பொதுவாகவே பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பகுதி முஸ்லிம்கள் மற்றும் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இவங்க எப்பவுமே பிஜேபிக்கு எதிராக இருப்பாங்க. ஆனா BJP தேர்தல் அரசியல்ல எவ்வளவு கரை கண்டவங்க அப்படிங்கிறத இந்த தேர்தல்ல இருந்து நீங்க பார்க்கலாம். அசாதீன் ஒவைசி தனியா நிற்கிறார். அவரை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ண காங்கிரசுக்கும் துப்பு இல்ல, தேஜஸ்வி யாதவுக்கும் துப்பு இல்ல. முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியை முழுக்க மொத்தமா தட்டி தூக்கி இருக்கு BJP. அசாதீன் ஒவைசியை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்றது இவங்களுக்கு துப்பு இல்ல. அவரு வாங்கின ஓட்டை விட காங்கிரஸ் கேவலமா கீழ்த்தரமா வாங்கியிருக்கு. கம்யூனிஸ்டுகள்லாம் அதுக்கு கீழே போய் கிடக்குறாங்க. அசாதீன் ஒவைசி எவ்வளவு தேவலாம். இப்ப அசாதீன் ஒவைசியை கூப்பிட்டு நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு 5 சீட்டை 10 சீட்டை கொடுத்து வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ் இந்தி அதாவது மகாபந்தன் கூட்டணிக்கு ஒரு 40 சீட்டுக்கு மேல எக்ஸ்ட்ரா கிடைச்சிரும். 10 கொடுத்திருந்தாலே 40க்கு மேல எக்ஸ்ட்ரா அடிச்சிருக்கலாம். இப்படி ஒரு கேவலமான தோல்வி அப்படிங்கிறத அடைய வேண்டியதில்லை. இவங்களுக்கு பெரிய மகான்கள்னு நினைப்பு. இந்த அது எப்படி அப்படின்னா, முஸ்லிம்கள் கண்டிப்பா பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப அந்த ஓட்டை இன்னொருத்தன் வாங்கிட்டு போறான்னா நீ காலியாக போறேன்னு தானே அர்த்தம். அந்த அடிப்படை அறிவு கூட இங்க ராகுல் காந்திக்கோ தேஜஸ்வி யாதவுக்கோ இல்ல அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அதே நேரத்துல இந்த பிஜேபியினர் என்ன தெரியுங்களா பண்ணாங்க, ரொம்ப சிறப்பா இந்த லோக் ஜனசக்தி பஸ்வான், சிராஜ் பஸ்வானோட கட்சியை கூப்பிட்டு ரொம்ப நீட்டா வேலையை முடிச்சாங்க. இது வந்து ஒரு தலித்துகளோட கட்சி. இங்க vck மாரி, இங்க vck மாரின்னு சொல்லி அவரை அசிங்கப்படுத்தக்கூடாது. ஏன்னா இங்க vck வந்து ஆளும் தரப்புக்கு கொத்தடிமையா இருக்கக்கூடிய கட்சி. ஆனா இந்த சிராஜ் பஸ்வான் உண்மையான ஒரு இளம் தலித்திய தலைவரா உருவெடுத்தாரு. நல்ல அற்புதமான சிந்தனைகள், தலித் மக்களுக்கான போராட்டங்கள் அப்படின்னு ஒரு உண்மையான தலித் தலைவரா கிட்டத்தட்ட இங்க ஆம்ஸ்ட்ராங் இருந்த மாதிரி அவர் இருந்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நேர்மையா தலித்துகளுக்காகவே குரல் கொடுத்த ஒரு தலைவரா சிராஜ் பஸ்வான் இருந்தாரு. அதனால BJP என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அவரை அழகா கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி பேசி 28 சீட்டை கொடுத்தாங்க. இன்னைக்கு அவரு 20 சீட்ல வின்னு. இந்த 28 சீட்டு அவருக்கு கொடுத்ததால இந்த BJP கூட்டணி குறைஞ்சது 100 சீட்டு கிடைச்சிருக்கும். அப்ப சிராஜ் பஸ்வான் தான் கேம் சேஞ்சர் அப்படிங்கறத ரொம்ப எளிமையா இதுல பார்க்க முடியுது. யாரை பிடிச்சா என்ன வேலை நடந்தா என்ன செஞ்சா தனக்கு எதிரான தலித் வாக்குகளை சிராஜ் பஸ்வான் மூலியமா தனக்காக புடிச்சு வச்சுக்கிட்ட BJP ஜெயிக்குமா, இல்ல பிஜேபிக்கு எதிரான சிறுபான்மை வாக்கான முஸ்லிம் ஓட்டுகளை தனியா போய் நின்னுகிற அசாதின் ஓவைசியை தனித்து விட்ட காம்ப்ரமைஸ் கூட பேச துப்பில்லாத காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்குமா? இதுல தேஜஸ்வி யாதவ் பிரச்சாரத்துல பேசும்போது அசாதின் ஓவைசி ஒரு பயங்கரவாதி, அசாதின் ஓவைசி ஒரு தீவிரவாதி தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறா. யாராவது முஸ்லிம் பிஜேபிக்கு வந்து உள்ள வந்துடக்கூடாது, அசாதின் ஓவைசிக்கு போட்டா BJP ஜெயிச்சிரும், அதனால நம்ம காங்கிரஸ் கூட்டணிக்கே போடலாம்னு இருந்திருப்பாங்க பாருங்க. அவங்கள கூட தேஜஸ்வி யாதவோட இந்த பேட்டி அப்படிங்கிறது மனசு மாறிடுச்சு. ஏன்னா நேத்தே நீங்க தமிழ்நாட்டுல பாத்திருப்பீங்க, நாங்க வந்து ஜமாத்துல கூப்பிட்டு முடிவு எடுத்துட்டோம். ஆக்சுவலா உண்மையிலேயே மதம் சார்ந்து வாக்களிக்க கூடியவர்கள் தான் மதவாத சக்திகள் என்ன பொறுத்த வரைக்கும். இங்க போய் பாத்தீங்கன்னா ஜமாத்துல வச்சு கூட்டம் போட்டு இன்னாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சர்ச்சில் இன்னாருக்கு ஓட்டு போடணும்னு கூட்டம் போடுவாங்க. ஆனா இந்த எந்த கோயில்லையும் அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்படிதான் உங்களுக்கே தெரியும். நான் அதனால அதுக்குள்ள டீப்பாலாம் போக விரும்பல. அப்படி ஓட்டு போடக்கூடிய ஒரு பெரிய சமூகம், ஒரு 10% வாக்கு இருக்கக்கூடிய சமூகத்தை ஒரு தலைவனை பார்த்து நீ பயங்கரவாதி, அவன் தீவிரவாதி அப்படின்னா உள்ள ஓட்டு நக்கிக்கிட்டு தான் போவோம். அப்ப இந்த காங்கிரஸ் தேஜஸ்வி யாதவோட தோல்விக்கு பெரிய பெரிய காரணமா இருந்தது ஒன்னு சிராஜ் பஸ்வானு, இன்னொன்னு முஸ்லீம். அதாவது இது ரெண்டுமே வந்து காங்கிரஸோட ஆயுதம். தலித் வாக்குகள் காங்கிரஸுக்கான ஆயுதம், முஸ்லீம் வாக்குகள் காங்கிரஸுக்கான ஆயுதம். அவன் பொருளை எடுத்து அவனே போட்டான் பாரு அப்படிங்கிற மாதிரி நிதிஷ்குமார் ரொம்ப அசால்ட்டா போட்டுட்டு போயிட்டாரு. இது அசால்ட்டா நடந்து போச்சு. இன்னும் சொல்ல போனா அவர் நிதிஷ்குமார் போட்டாருன்னு கூட சொல்ல முடியாது. இவங்களாவே இவங்க பொருளை எடுத்து இவங்களாவே கழுத்துல கிழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். இந்த லட்சணத்துல இவங்க ஜெயிக்க போறாங்க. ரெண்டாவது, யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதுலயே இவங்க உள்ள ஏகப்பட்ட உள்குத்து போட்டு மல்லு கட்டி சண்டை போட்டு போய் காங்கிரஸ் அங்க ஒரு கர்மாந்திரமும் இல்ல. தேஜஸ்வி அதை விட்டு அவ்வளவு தூரம் மல்லு கட்டி 60 சீட்டு வாங்கினீங்களே, இப்ப என்னத்தை நீங்க கிழிச்சு விட்டீங்க? காங்கிரஸ்காரனால தேஜஸ்வி யாதவ் கூடியும் கெட்டு போச்சு அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். எனக்கு என்னமோ ராகுல் காந்திய பப்பு பப்பு பப்புங்கிறாங்கல்ல, அவர் உண்மையிலேயே பப்பு தான் அப்படிங்கிறது கால ஓட்டத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரு சந்தோஷம், இன தமிழர்களான ஈழத் தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் மண்ணோடு மண்ணா புதைக்கப்படும் வரை மாவீரர்களின் ஆன்மா உறங்காது அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பா நீங்க 2009 அந்த உச்சகட்ட படுகொலை அப்படிங்கிறது நடந்தது. அப்ப இந்த கேடுகட்ட தமிழ் மண்ணில் காங்கிரஸ் திமுக கூட்டணியை தான் ஜெயிக்க வச்சாங்க. ஆனா அந்த மாவீரர்களோட ஆன்மா அன்றைய தினம் முதல் இன்னைய வரைக்கும் இவங்களோட கட்சியை அதல பாதாளத்துக்கு தள்ளிக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா. எனக்கு திமுக அழியணும், காங்கிரஸ் மண்ணோடு மண்ணா போகணும். இங்க தமிழ்நாட்டுல எப்படி திமுக ஜெயிக்க கூடாது, அதுக்காக யாரு வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதா என்னோட மனப்பான்மை. அதே மாதிரி காங்கிரஸ் ஜெயிக்க கூடாது, எந்த மாநில கட்சிகள் எல்லாம் கூட்டணி சேர்ந்து பிரதமரானாலும் சரி எனக்கு கவலை இல்லை, காங்கிரஸ் ஜெயிக்க கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவன் நான். அதுக்கு தகுந்த மாதிரி இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது இதுக்கு மேல உடையும். ஏன் உடையும் அப்படின்னா, நீங்க இந்த தேர்தல்லயே பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி அப்படின்னு நம்ம மீடியாக்கார தமிழ்நாட்டு பெண் நிறுவனத்துல பொறி திங்கிற மீடியாக்காரனுங்க தான் போடுறாங்க. அந்த உண்மையான கூட்டணிக்கு பேரு மகாபந்தன் கூட்டணி. அங்க இந்தியா கட்சியில இருக்கக்கூடிய கட்சிகளே இவர்களை பெருசா ஏத்துக்கல, பிரச்சனை அவங்க உள்ளே இருந்ததுங்கிறதால மகாபந்தன் கூட்டணியா மாறிடுச்சு. இப்ப தோல்வி அப்படிங்கிறத அடைஞ்சிருச்சு. இப்ப திமுக காரங்களே காலையில இருந்து சமூக வலைதளத்துல காரி துப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னு, எங்கள்கிட்ட வந்து நீங்க 30 சீட்டுக்கு 40 சீட்டுன்னு கேளுங்க, ஒழுங்கா மரியாதையா ஓடி போங்கன்னு காங்கிரஸ் சீட்டை குறைச்சிடுவாங்க. வேற வழி இல்லை. தன்னோட வேற வலிமையை காங்கிரஸ் குறைச்சிக்கிச்சு இந்த தோல்வியின் மூலமா அப்படின்னு எடுத்துக்கலாம். 10 சீட்டு தரேன், ஒழுங்கா இருக்கியா இல்ல மூட்டுக்கு போறியா அப்படிமா, இல்லாட்டி துரத்தி விட்டாலும் துரத்தி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் விஜய் பயன்படுத்தி இப்படி எல்லாம் கூட்டணியை கலைச்சு விட்டு இந்த மாதிரி தோல்வி எல்லாம் ஆட்டத்தை காட்டி விட்டு கூட்டணியை உடைக்கணும். நமக்கு திமுக நாசமா போகணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும். இப்ப ரெண்டாவது இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இப்ப இந்த Modi sir, Modi sir, Modiji Modiji அப்படின்னு நாம வலியுறுத்தி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, பீகார் தேர்தலில் தோல்வி அப்படின்ன உடனே ஒப்பாரி சத்தம் இங்கே கேக்குது. அறிவாலயத்துல வைக்கிற ஒப்பாரி தமிழ்நாடு முழுக்க கேக்குது. எதுக்கா இந்த கதறு கதறாங்க அப்படின்னு பார்த்தா, இப்ப பீகார் தேர்தல் முடிஞ்சிருச்சு இல்லையா, அங்க காங்கிரஸ் மட்டும் ஜெயிச்சிருந்ததுன்னு வச்சுக்கீங்களேன், மோடி அரசுக்கு கிடைத்த மாபெரும் சம்மட்டி அடி அப்படின்னு பேசியிருப்பாங்க. இப்ப இவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லையா, எஸ்ஐஆர் ஆல போச்சு. 17 லட்சம் ஓட்டுக்கு தேர்தல் ஆணையம் நீக்கப்பட்டதற்காக தெளிவான விளக்கம் அப்படிங்கிறத கொடுத்துருச்சு. இத்தனை பேர் செத்து போயிருக்கா, இத்தனை பேர் அட்ரஸ் மாறி இருக்கா, இத்தனை பேருக்கு டபுள் என்ட்ரி இருந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம், இத்தனை இது கள்ள ஓட்டு அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்துருச்சு. யாரு வேணாலும் சந்தேகம்னா வந்து மேல்முறையீடு செய்யலாம்னு சொன்னுச்சு. ஆக்கப்பூர்வமா சட்டபூர்வமா மேல்முறையீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதால இங்க வந்து ஓச்சோரி ஓச்சோரின்னு வந்து ஒப்பாரி வச்சுக்கின்னு சுத்திக்கின்னு இருக்காங்க அப்படின்னு தான் எடுத்துக்க முடியுது. தமிழ்நாட்டுல இவங்க கள்ள ஓட்டு போட பார்த்தாங்க, இங்க வந்து வேலை பார்த்து இப்ப எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாவே நடந்துகிட்டு இருக்கு. திமுக காரங்க எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிச்சுட்டு ஊர் ஊரா சிலிப்பை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறது நீங்க பார்த்திருப்பீங்க. சரி, இப்ப எதனால அறிவாலயத்துல இந்த ஒப்பாரி அப்படின்னா, மோடிஜி இனிமே தமிழ்நாட்டுக்கு வருவார், அமித்ஜி தமிழ்நாட்டுக்கு வருவார், இடிஜி தமிழ்நாட்டுக்கு வரும், சிபிஐஜி தமிழ்நாட்டுக்கு வரும். இனிமே அடுத்த எலெக்ஷன் தமிழ்நாட்டுலதான் மொத்த பேரும் இங்கதான் கூடு கட்டி உட்காருவாங்க. ஒலிக்கூடு அமைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, பதுங்கி இருந்து சுடுவாங்க, டும்கூல் டும்கூல்னு. இவங்களை பதுங்கி இருந்தெல்லாம் சுட வேண்டியது இல்ல, இவங்க அவ்வளவு திருடி வச்சிருக்காங்க. நேருக்கு நேரா ஊருக்குள்ள பூந்தே அடிக்கலாம். இவங்க மேல பரிதாபம் கூட வராது தமிழ்நாட்டு மக்களுக்கு. ஏன்னா சும்மா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணா பரிதாபம் வரலாம். செந்தில் பாலாஜி மாதிரி நேரு மாதிரி கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு நான் 44 லட்சத்தை திருப்பதியில கொடுப்பேயான்னு கேட்டதுக்கு ஆமா கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னு கேட்கிற எங்க ஊர் சட்டநாதருக்கு 5 ரூபா கற்பூரம் தான் நீ வைப்பியா, உன்னெல்லாம் வச்சு செய்யலாமா விடக்கூடாதா? எல்லாரும் வருவாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இடி தோத்துருக்கோம், திமுகவோட வழக்கறிஞர் பிரிவு இல்லாத திலாலங்கடி எல்லாம் பார்த்திருப்பாங்க. இடியாவது சிபிஐ அதெல்லாம் திமுக ஜெகஜால கில்லாடியா எல்லாத்துல இருந்தும் தப்பிச்சிருவான் அப்படின்னு தானே நினைச்சீங்க. இனிமே தானே பார்க்க போற ஆட்டத்தை அப்படிங்கிற மாதிரி சும்மா களைகட்டும் கச்சேரி. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்பவும் திரும்ப சொல்றேன், நான் வைக்க வேண்டிய தலைப்பு அப்படிங்கிறதே இதான். பீகாரில் BJP, திகாரில் திமுக. இது தொடர்ந்து நடக்கும். பார்ப்போம், தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பேசுவோம்.